அப்பனே ஞான பண்டிதா, உன்னை நம்பித்தான் கடையை திறக்கிறேன். இன்னைக்கு ஓஹோன்னு வியாபாரம் நடக்கணும் அப்பா. ஏண்டா இது நியாயமா? கடையை திறக்கும் போது பட்டையா நாமத்து போட்டு வந்து நிக்கிறிய, இந்த கடை விளங்குறதா? போடா அம்மா, விட்டு போடுவோம் பிச்சைய. வாடுவா வாய்த்தரிச்சல கிளப்புறானுங்க. இதுதான் எனக்கு பிடிக்காதுங்கிறது. சந்தைக்கு வேற போகணும், இந்த மண்டையனை வேற காணோம்.
பத்து பைசாவுக்கு பீடி தாங்கண்ணே.
ஆமா, பத்தாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்றான். இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்காடா? பத்து பைசா பீடி. இந்தா எடுத்துட்டு போ.
அண்ணா கொஞ்சம் தீப்பெட்டி கொடுங்கண்ணே.
இன்னும் நீ போகலையா? இந்தா, இனிமே இந்த கடை பக்கம் வந்த உன் வியாபாரமே வேண்டாம்.
ஒரு சோடா கொடுங்கண்ணே.
சோடாவா? எதுக்கு?
ஜீரணிக்கல.
ஈர எடுக்கலையா? என்னத்த தின்ன? செத்த நாயக்கையை தின்னு புட்டியா? கிட்ட வந்தாலே இந்த நாத்த நாருது. இந்தா எடுத்துட்டு ஓடி போயிரு, ஓடி.
சரிங்க. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே.
நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு வர்றீங்க, என்ன கலெக்டர் உத்தியோகம் பாக்குறீங்கன்னு நினைச்சீங்களா?
அது வந்துண்ணே.
என்ன வந்துன்னு நொந்துன்னு இன்னைக்கு சந்தைக்கு போகணும் தெரியுமில்ல?
ஆமா, நீங்க தானே வழக்கமா போவீங்க.
அப்புறம் என்ன லேட்டா வர்ற? என்ன நாங்க தானே நோங்க தானே கூட கூட பேசிட்டு இருக்க? பணம் கம்மியா இருக்கே. பொண்ணாத்தா, சந்தைக்கு போகணும், ஒரு ஐநூறு ரூபாய் பணம் கைமாத்தா கொடு.
என்கிட்ட ஏதியா ரூபா?
அதானே உன்கிட்ட போய் நான் கேட்டேன் பாரு, நீ என்னைக்கு கைமாத்து கொடுத்துருக்குற? நீ கைமாத்துற விவகாரமே வேறையாச்சே. வாத்தியார் போறாரு, கவர்மெண்ட் சம்பளக்காரரு, அவர்கிட்ட கேட்கலாம். ஏற்கனவே நம்ம கைமாத்தா ஐநூறு ரூபாய் அவர்கிட்ட வாங்கி இருக்கிறோம், பரவாயில்ல. வாத்தியாரே,
ஒரு நாலு வெத்தலை கொடுங்கண்ணே.
ஏதாவது ஒரு பெரிய மனுஷனை கூப்பிடும் போதா நான்லாம் வெத்தலை விடுங்க, எட்டனா நொத்தலை விடுவீங்க. உங்க இம்சை பெரிய இம்சடா. வாத்தியாரா வாத்தியாரா, டேய் அறிவு கெட்ட நாய, ஒரு பெரிய மனுஷனை கைதட்டி கூப்பிடலாம் போடா. டேய் மண்டையா, அந்த வாத்தியார் போறாரு, அவர் கொஞ்சம் கூப்பிடு.
என்ன பார்த்தா?
இவாயா
ஏன்டா என்ன பார்த்து விசில் அடிச்ச?
அவரே அடிச்சுனாரே.
நீயா? யோ, உனக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தியா போச்சு. வாங்கின கடனை திருப்பி கொடுக்க வக்கில்ல, இவன் விட்டு விசில் அடிக்க சொல்றியா?
நான் அடிக்கல, அவன் வாயாலே அடிச்சுக்கிட்டான்.
என்ன கிண்டல் பண்றியா?
நான் சந்தைக்கு போகணுங்க.
நீ சந்தைக்கா போ, மந்தைக்கா போ, எனக்கு என்னய்யா? சுத்த காலி பசங்களா இருப்பாங்க போல இருக்க.
என்னென்ன ரூபாய் பிடிக்க போறாரு?
வா,
ஏன்னு
அக்கா கோழி குழம்பு வச்சிருக்கா, நீ சாப்பிடணும்னு சொன்னீல்ல, சாப்பிடலாம் வா.
நீங்க சொல்லவே இல்லையே. ஐயோ, போன வாரம் கோழி குழம்பு வச்சிருந்தாங்க, நான் சாப்பிடவே இல்லை, வந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா நீங்க வரல?
கோழி சரியா வேகல, அதுக்குண்டான ஒரு ஆயுதம் இருக்கு, அதை எடுத்துட்டு வர்றேன்.
சீக்கிரம் வாங்கண்ணே.
வர்றேன் வர்றேன். மோந்தா பாக்குறியே, வர்ற இருடி.
அண்ணே சீக்கிரம் வாங்கண்ணே, வாசனை மூக்கு துளைக்குது.
இந்த பாரு, உலக்க வாசனை வருது பாரு.
ஐயோ,
உனக்கு ஒடிஞ்சா போட்டுட்டேன் உன்னை. அத்தே அத்தே வாங்க அத்தே, எப்பத்தே வந்தீங்க?
இப்பதான் வர்றோம்.
அடியே வாடி வாஜாதி, அத்தை வந்திருக்குடி.
அம்மாவா? வா ஜோதி, உள்ள வாங்கம்மா. இதுதான் கடையா?
பின்ன இது வடையா?
சைக்கிள்லாம் வச்சிருக்கீங்க?
சைக்கிள் வச்சிருக்கேன்னு.
எனக்கு சைக்கிள் கத்து கொடுங்க மாமா.
சைக்கிள் தானே ஓட்டிடுவோம்.
யாரது?
இது வேலைக்காரனாயே. அந்த பக்கம் திரும்புடா. தினம் ஐம்பது பைசா கொடுப்பேன், எச்சிட்டி வச்சு எடுத்து குடிச்சிருவான். நாய அந்த பக்கம் திரும்ப. வா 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 வா. டேய், என் பொண்டாட்டி கேட்டான்னா தொடலமான் கோயிலுக்கு நானும் ஜோதி சாமி கும்பிட போயிருக்கோன்னு சொல்லு. வேற ஏதாவது உடனே கொட்டிடாத. சும்மா புதுசா வந்த பொண்ணு முறைச்சு முறைச்சு பாக்காத. அந்த பக்கம் திரும்புடா. மூஞ்சி மோகர கட்டியும் பாரு. வா பிடிச்சுக்க பிடிச்சுக்க.
வரேன் மாமா.
அவனை பாக்காத.
ஏன்பா என் வீட்டுக்காரன் என் தங்கச்சி எங்க?
ஐயோ அண்ணி தப்பா எடுத்துக்கிறாங்க, வாங்க.
ம்,
உங்க தங்கச்சிக்கு சைக்கிள் ஓட்ட தெரியலையா? சைக்கிள் கத்து கொடுக்க சாக்குல குழந்தையா கொஞ்சம் போயிருக்காரு.
கொஞ்சம் போயிருக்காங்க. எங்க?
கம்மாக்கரைக்கு.
அம்மா கரைக்கு தானே?
இருங்க இருங்க, வெறும் போக கூடாது.
நான் போறேன்
இந்தாங்க விளக்கமாறு சாத்துங்க.
போறேன், போய் பாக்குறேன்.
இருங்க நான் வரேன்.
ம் ம்
சரி, அக்கம் பக்கம் பார்க்காதே, ஆளை கண்டு மிரளாதே, இடுப்பை இடுப்பை ஓடிக்காதே, ஏண்டல் பாறை புடிக்காதே. போலாமா? வா வா. போலீஸ்காரன் சாப்புன்னு சொன்னா பொட்டுன்னு போட்டுட்டு ஓடிரு. அக்கம் பக்கம் பார்க்காதே. ஐயோ ஓட்டிடுவா போல் இருக்க. அந்த பக்கம் போகாத, இந்த பக்கம்.
ஏன் மாமா என்ன புடிச்சீங்க? நான் நல்லா தானே ஓட்டுறேன்.
எங்க நீ நல்லா ஓட்டுற? ஏன் பாரு இப்படி அப்படி ஓடிக்கிற. சைக்கிள் சாதாரணமா? ஹெலிகாப்டர் கூட கத்துக்கலாம், சைக்கிள் ஓட்டுறது ஒண்ணும் அவ்வளவு ஈஸி இல்ல. இறங்கு, நான் நல்லா கத்து தர்றேன். ரைட்ல ஓடிச்சுக்க, லெப்ட்ல ஓடிச்சுக்க. ஆ அப்படியே ஸ்ட்ரைட்டா போ. எதிரில யாரு வந்தாலும் கண்டுக்காத. ஆ போ, பின்னால் சாஞ்சுக்க. ஆ அப்படித்தான் ஓட்டு ஓட்டு நல்லா.
பாத்தீங்களா அண்ணி, உட்கார வச்சு சொல்லி கொடுத்தாரு.
ஆ அதேதான்.
விளக்க மாத்திரம் இன்னைக்கு அடிக்கணும்.
நீ கத்துக்கிட்டியா?
என்ன
நீ கத்துக்கிட்ட.
ஏய் இறங்குடி கீழே.
ஐயோ,
என்னடி இது? என்ன இது? மாமா தான் எனக்கு சைக்கிள் ஓட்ட கத்து தர சொன்னாரு. வீட்டுக்கு வாயா, வீட்டுக்கு வாயா, ராத்திரி கொண்ட கவனிச்சுக்கிற.
எத்தனை நாளைக்கு நீ சிங்கிளாவே ஓட்டிட்டு இருக்கிறது? இன்னைக்காவது டபுள்ஸ் போலான்னு நினைச்சு அதுக்குள்ள நீ வந்துட்டியா?
இன்னைக்கு டபுள்ஸ் போக விட்டீங்க, நாளைக்கு உங்க ஆத்தாலையும் ஏத்தி வச்சு ட்ரிபிள்ஸ் போவாரு.
இல்ல டேய், இல்ல இல்ல, நான் தப்பிச்சுக்கிறேன்.
அன்னைக்கு பாருங்க. ஐயோ
உன் பின்னாலே ஓடி வந்துடுறேன்.
ஓடி விளையாடு பாப்பா, குழந்தையை வையாதே பாப்பா.
சார்,
யார்? பிரம்மஹத்தி, இங்க ஏன்டா வந்த? ஆத்துக்கு போ.
இன்னைக்கு ஆத்துக்கு போனங்க, குளத்திலே போயிட்டேன்.
நான் அந்த ஆத்த சொல்லடா. என்னது
குருதட்சணங்க. மளிகை கடையில விளைஞ்சாலும் எனக்கு மனசு ரொம்ப தாராளங்க. கணக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நான் ஒரு தனியா கடை வச்சிருவேன்.
கணக்கா? உனக்கா?
மறக்காம வாங்கிக்கங்க. உங்க பொண்டாட்டி பிடிச்ச ஐட்டங்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது பாட்டில்?
தேனுங்க. ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தேன் வாங்குவீங்க இல்ல, இந்த ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஃப்ரீ.
உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க முடியாது.
மாட்டன் மட்டும் சொன்னீங்க, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி போன்னு நாய் மாதிரி கொடுப்பேன். சம்மதமா?
கணக்கு தானே நான் சொல்லி தந்தா உனக்கு. இச்சுக்கிட்டி வா உட்காந்துக்கோ. ஞாயிற்றுக்கிழமை வந்துட மாட்டியா? அங்க போறது பையன் நல்லவன் தான், இருந்தாலும் மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்திக் கொள்ளு பாப்பா. எங்க அவன்?
பாத்துட்டு கூப்பிட்டாரு. ஓ
எங்கடா போன? என்ன உதப்பியா?
ஒண்ணுக்கு போனேன்.
என்ன கேட்காம ஏன்டா ஒண்ணுக்கு போன?
இத்தனை வருஷமா யாரும் கேட்காம தான் சார் போனேன்.
இத்தனை வருஷம் எப்படி எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. உனக்கு படிக்கணும்னு ஆசை இருக்குல்ல,
ம்
குரு பக்தி இருக்குல்ல, அதனால இன்னையில இருந்து என்ன கேட்காம நீ ஒண்ணுக்கு போக கூடாது, புரிஞ்சுதோ?
ம் ஆ
வா வா. ஐயோ முரளி முரளி,
சார் சார் சீக்கிரம் வாங்க சார், வாங்க சார்.
ஏன்டா சவுண்டி மேல கை கட்டி நின்று இருக்க? என்ன வேணும்?
ஓ, அவசரம் சார்,
நேக்கும் தான் அவசரம். என்ன விஷயம்?
ஒண்ணுக்கு சார்.
ஏ, ஒண்ணுக்கு போறதுக்கு என்ன ஏன்டா கேக்குற?
நீங்க தானே பள்ளிக்கூடத்துல என்ன கேட்காம போக கூடாது இருந்தீங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, ஏ அது பள்ளிக்கூடம்டா. இப்போ நீ எப்படி வேணும்னாலும் எங்க வேணாலும் போய்க்கோ.
சரிங்க சார்.
உள்ள போடி, ஒரு மாதிரியான உள்ள போ. எட்டலை.
மாமா காஃபி.
ஜோதி, காபி நீ எடுத்து வந்தியா? காபி இருக்குது, உட்கார். ஓ, உட்காரு கிடம் இல்லையா? இதெல்லாம் எதுக்கு இடத்த அடிச்சு? இதெல்லாம் நமக்கு தேவையா? நீ உட்கார் ஜோதி, உட்கார் ஜோதி. மாசி மாசம் ஆளான பொண்ணு இந்த மாமே உனக்கு தானே, பூவோடு தேனாக ஆ ஓ. மாசி மாசம் ஆளான பொண்ணு.
அண்ணி அண்ணி,
ஓடி போயிரு, ஓடி போயிரு, ஓடி போயிரு. டேய், என்னடா அண்ணி நோண்டின்ட்டு என் சம்சாரத்துக்கு கொடுத்தா நீ விளையாடுவியா?
நான் விளையாட்டு கூப்பிட்டேன். இல்லண்ணே, நீங்க மட்டும் விளையாடுறீங்களே.
விளையாட்டா? இந்த பாரு தம்பி, நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கல தம்பி. சிவன் கோயிலுக்கு முன்னால ஒரு நந்தி, என் கடைக்கு முன்னால ஒரு பண்ணியா? இல்ல நான் கேக்குறேன்.
நீ இங்க இருக்கிற வரைக்கும் ஒண்ணும் நடக்காது. இந்தா மூவாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, போய் வண்டி கட்டிட்டு போய் சந்தையில மளிகை ஜாமான் போட்டு வா.
எப்போ நீங்க தானே போவீங்க?
ஏன் இப்ப நீ போக மாட்டியா? டேய் போடா, தேங்காய் அடிச்சு போடா போடா. ஒளிஞ்சாப்பா. ஜோதி ஜோதி, மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே. மாசி மாசம் ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே.
என்னங்க, எதுக்கு கூப்பிட்டீங்க?
உங்க வீட்டுல இருக்கிற டெல்லி எருமை பால் எவ்வளவு கறக்குன்னாங்க, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆள்கிட்ட நம்ம திட்டு வாங்குறது? இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது. இதே ரூபாய வச்சு நம்ம முதலாளி ஆயிட்டா?
வீட்டுல உங்க அக்கா ஒண்ணு இருந்ததே, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆயிடுச்சுங்க.
உனக்கு ஆகி போச்சா? சரி போ.
ஐயோ
டேய், என்னடா இது, சந்தைக்கு சரக்கு வாங்க போறோம் பரதேசி மாதிரி வந்திருக்க?
முதலாளி என்ன அடிச்சு போட்டு முகமுடி கொள்ளக்கார ரூபாய பூரா தூக்கிட்டு போயிட்டாங்க.
முகமூடி கொள்ளக்கார ராத்திரி தானே வருவான், பகல்ல எப்படா வந்தா?
இப்ப வந்துட்டானே.
டேய், பணம் மூவாயிரம் ரூபாடா, கடையே இயங்க முடியாதுடா.
ரூபாய் விடுங்க முதலாளி. அவங்க பத்து பேரு, நான் ஒத்த ஆளு. ஒரு மணி நேரம் போராண்டேன், அப்புறம் மயங்கி விழுந்துட்டேன். அப்புறம் என்னாச்சுன்னு எனக்கு தெரியல.
மயங்கி விழுந்தா என்னன்னு தெரியாதுடா.
ஒரு ஐநூறு ரூபா கொடுக்கடான்னு
என்னன்னு தெரியாது, எப்படி ஐநூறு ரூபாய் கேட்ட?
முதலாளி மேல இருக்கிற விசுவாசத்துல தான் கேட்டேன்.
விசுவாசமா? அங்க செத்து தொலையாம இங்க இருந்து வந்த கடையில் இருக்கிற இந்த காலி டப்பாவை எடுத்துட்டு போக மாட்டியா?
ஐயோ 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 காப்பாத்துங்க.
இல்ல கேக்குற, இல்ல கேக்குற, அப்படியே போ, அப்படியே போக வேண்டியதானே.
ஐயோ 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 ஐயோ
எதுக்கு எதுக்கு வந்து மூவாயிரம் ரூபாய் சந்தை கொடுத்தேன், அதை தொலைச்சாண்டி நம்ம குடும்பத்தையே குலாஸ் பண்ணிட்டாண்டி.
ஏங்க, என்னங்க இது? ஏய்யா, கொஞ்சமாவது பொறுப்பு இருக்காயா உனக்கு? பாவம், அவர் என்ன பண்ணுவாரு? கொள்ளடிச்சவனை போட்டு அடிக்காம இவர் போட்டு அடிக்கிறீங்க.
ஏய், சப்போர்ட் பண்ணினா எட்டி மிதிச்சு போடுவேண்டி.
ஏங்க, கொள்ளக்காரங்கிட்ட அடிபட்டு வந்திருக்காரு, நீங்க வேற போட்டு அடிக்கிறீங்களே.
ஏய் கிழவி, தூக்கி போட்டு நெஞ்சிலே ஏறி மிதிச்சு போடுவேன், மாமியார் கூட பார்க்க மாட்டேன். போய் சோறுங்கிறது இல்லாம இந்த பரதேசி நாய்க்கு சப்போர்ட்டா? ஏய் போங்கடி உள்ள போங்கடினா. மண்டையன் மளிகை கடை ஒரிஜினல். அப்ப இவ்வளவு நாள் நான் என்ன டூப்ளிகேட்டா வியாபாரம் பண்ணேன். உனக்கு ரொம்ப தெனா விட்டுறான். டேய், மூணே நோட்டை திருப்பி திருப்பி எண்ணாதடா, கிழிஞ்சு போயிரும்.
மாமா, காபி சாப்பிடுங்க மாமா.
காப்பியா குடு குடு.
போன வாரம் வரைக்கும் காசு சாப்பிடுங்க மாமான்னு என்கிட்ட கேட்டுட்டு இருந்தா, இந்த வாரம் அவனா காசு இல்லைன்னு கட்சி மாறிட்டாளே.
ஜோதி, தம்பி, இன்னைக்கு ராத்திரி என்ன குழம்பு வைக்கட்டும்? குடல் குழம்பு வைக்கட்டுமா, இல்ல ஈரல் வறுத்து வைக்கட்டுமா, இல்ல தலைக்கறி வைக்கட்டுமா?
தலைக்கறிய வைங்க.
சரிங்க.
தலைக்கறி குழம்பா? மகளை எப்படி நீ கொல்லப்புறம் வரத்தான் போற? ஒரே அடி உன் தலையெடுத்து நான் குழம்பு வச்சிடுறேன். ஒவ்வொரு வீட்லயும் மச்சினாலதான் பிரச்சனை ஆகும். என் வீட்டுல மாமியாரால பிரச்சனை ஆகி போச்சுடா.
ஏ பையா.
என்ன முதலாளி?
ஏய், முதலாளி தொழிலாளிங்கிற வேறுபாடே இருக்கக்கூடாது. எதுலயுமே சோசியலிசம் வேணும்டா. மத்த மடைய மாதிரி தொழிலாளிய பார்த்து நாய வேணும் திட்ட மாட்டேன், புரியுதா?
ம்.
ஓ.
டேய், அடுத்தவன் காசுல எப்பவுமே சோசியலிசம் பேசாதீங்கடா. அவன் காசுல சோசியலிசம் பேசுங்கடா.
ஏ பையா, முந்திரி திராட்சைன்னு எது வேணாலும் அள்ளி தின்னு. வேலைக்காரன் தின்னது போகத்தான் வெளியில விக்கிறோம்னு கொள்ளை விட வேணாம்.
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா.
கடையில என்ன இருக்கு?
கடை மட்டும்தான் இருக்குது.
நாமகட்டி இருக்கா?
எது?
நாமகட்டி, நாமகட்டி.
நாம கட்டி சிக்னல்.
ஆ.
நீ நாமத்தோட வெடிய காத்தால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாஸ்தி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கான் நான் கேக்குறேன். நீ நெத்தி இருந்தா தானே நாமம் போடுவ. உனக்கு நெத்தியே இல்லாம பண்ணிடுறேன். எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டேன்டா. ஒப்பா மகன, டேய், வளைஞ்சு போனாலும் விட மாட்டேன். இந்த பக்கம் வந்த உரிச்சு உப்பு கண்ண போட்டுருவேன்.